நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் இது ஒரு போர்க்களம் தான். உழைப்பு, கடின உழைப்பை கொடுத்தும் மக்களை சந்தித்தும் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் இந்த மக்கள் ஆர்வமா வாக்களிக்கணும்னு சொல்றது. வாக்குச்சாவடிக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்முடைய சின்னத்துக்கு வாக்களிக்கணும் எண்ணத்துல போறது. ஆனா அது அங்க போகணும்னு ஒரு தடமாற்றம். காரணம் என்ன? மக்களினுடைய ஏழ்மையை பயன்படுத்தி நீங்க வழங்குற பிச்சை காசு 500 200 ஆடு மாடுகளை சேர்க்கிற மாதிரி சேர்த்து நீங்க கொடுக்குற அந்த பிச்சை காசுக்கு அவன் உண்மையா இருக்கான். யாரு? தமிழ்நாட்டினுடைய மக்கள் அந்த 200 ரூபா பிச்சை காசுக்கு உண்மையா இருக்கிறதா அந்த சின்னத்துல விட்டுட்டு வழக்கம் போல அந்த கையை வந்து உள்ள போயிருது. அதே சூரியன், அதே ரெட்டலை, கையை தாமரை. இந்த மாற்றம் வேணும்னு நினைக்கிறது. ஆனா வாக்குச்சாவடிக்குள்ள போகும்போது அந்த மாற்றம் மாறிடும். ஏன்னா இந்த பணம் தான் அந்த மன மாற்றத்திற்கு காரணம். ஆக இந்த இளைஞர்கள் எழுச்சியோட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்கு சேவை பண்ணுங்கிற ஒரே அடிப்படை தான். வேறு ஏதாவது உண்டா? காசு கொடுத்து கூட்டம் கூட்டுறது உண்டா? எல்லா செலவும் அவன் சொந்த உழைப்பு. கட்சியிலேருந்து பணம் வருது, குற்றச்சாட்டு. ஒரு ரூபா கூட வரல. ஏன் வரல? எல்லோரும் இந்த இனத்திற்காக சேவை செய்யணும், நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை செய்யணும்னு களத்துல நிக்கிறோம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நீங்க திராவிட கட்சியில தேசிய கட்சியில இருப்பீங்க. இளைஞர்கள் எந்த கட்சியில இருக்கா? தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் முழுவதுமாக நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு எந்த இயக்கத்துல இருக்காங்க? அப்படிப்பட்ட இளைஞர்களுடைய புரட்சி ஜனநாயக பாதையில வந்துகிட்டு இருக்கு. மக்கள் அதற்கு அங்கீகாரம் கண்டிப்பா கொடுத்து ஆகணும். ஏன்னா ஒரு நேர்காணல்ல சொல்றாரு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள், தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் நேர்மையான ஜனநாயக போராட்டத்தில் இருக்கிறான். எந்த கட்சியில? நாம் தமிழர் கட்சியில. அதற்கான அங்கீகாரத்தை மக்கள் கொடுக்கல அப்படின்னா இந்த இளைஞர்கள் எந்த போக்குக்கு போவான்? தீவிரவாத போக்கத்திற்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு வழிவகை மக்கள் செஞ்சிடக்கூடாது. ஏன்னா அவனுடைய கோபம் நேர்மையான ஜனநாயக வழியில போய்கிட்டு இருக்கும் பொழுது நீங்க அதற்கான அங்கீகாரத்தை கொஞ்சமும் வழங்கல, ஏறெடுத்து பார்க்கல அப்படின்னா அவன் தீவிரவாத போக்கிற்கு தான் போவான். தயவு செய்து மக்களுக்காக சேவை செய்யணும். அதற்குரிய இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு. இங்க நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் யாரோ புதிய முகமா இல்ல இந்த கட்சிகள் இது வரைக்கும் பாராளுமன்றத்துக்கே போனதில்லையா, சட்டமன்றத்தில் இல்லையா? 50 ஆண்டுகள் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் பொறுப்புல இல்லாம இருந்திருக்கா? ஒரே வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மட்டும்தான். இன்னும் அதிகாரத்தை தொட்டு பார்க்காத ஒரே ஒரு கட்சி நாம் tamilar katchi, அதுவும் தனித்து நிற்குது. திமுக 10 பேரோட கூட்டணி, அதிமுக 4 பேர், பாஜக ஒரு 10 பேர். யாரா தனியா நிற்கிறானோ நாம் தமிழர் மட்டும்தான். ஏன் உங்களை யாரும் சேர்த்துக்க இல்லைன்னா கூட்டணி போட்டு பங்கீடு போட்டு உனக்கு எவ்வளவு எனக்கு எவ்வளவுன்னு போட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. தனியா நின்று செஞ்சாதான் நம்மளோட எண்ணத்தை செய்ய முடியும். கூட்டணியில போய் நின்று என்ன பண்ண முடியும்? அவன் காலில் கும்பிட்டு இருந்துட்டு வர்றதா? இல்ல அவன் சின்னத்துல நின்றுட்டு நாங்க வந்து நீ சொல்றதை கேட்டுட்டு பேசிட்டு வர்றதுக்கு? தனித்து நின்றுதான் தன்மானத்தோடு களமாடுகிற கட்சி இந்த நாம் tamilar katchi. தயவு செய்து இந்த வாக்காளர் மக்கள், பொதுமக்கள் தயவு செய்து ஒரே ஒரு வாய்ப்பு. ஏன்னா எனக்கு பின்னாடி வரக்கூடிய பேச்சாளர்கள் சிறந்த பேச்சாளர்லாம் இருக்காங்க. இந்த நாட்டை, தமிழ்நாட்டை எப்படி குட்டிச்சோரம் ஆக்கியிருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெளிவா சொல்லிடுவாங்க. தயவு செய்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நாங்க வெற்றி பெறோமோ இல்லையோ, எங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்க கொடுக்கும் பொழுது உங்களுக்கான நல்லது வந்து சேர்ந்துடும். எப்படி வந்து சேரும்? நாம் தமிழர் கட்சி பக்கம் போய்கிட்டு இருக்கான், தயவு செஞ்சு எதையாவது பண்ணிவிடு, எதையாவது பண்ணலைன்னா அவன் ஜெயிச்சிருவான். அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மாற்று வாய்ப்பா கொடுக்கணும். இதே அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி ரெண்டுக்குமான ஒரு எல்லையில் இருக்கக்கூடிய பகுதி கூத்தாடி வயல். அங்கே தமிழினத்தினுடைய மூத்த குடி யாரு? குறவர் சமுதாய மக்கள் தேர்தல் புறக்கணிப்புன்னு எழுதி ஒட்டியிருக்கு. ஏன்? 50 ஆண்டு காலமா எந்த வளர்ச்சியும் இல்லை. இதெல்லாம் நாங்கள் தொகுதியில சுத்தி வரும்போது பார்க்கக்கூடிய சுவரொட்டி. 50 ஆண்டு காலமாக எந்த வளர்ச்சியும் எங்களுக்கு இல்லை, ஆக தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு நரிக்குறவன மக்கள் எழுதி ஒட்டிருக்காங்க. நாங்க என்ன சொல்லிட்டோம்னா, தேர்தலை புறக்கணிக்காத, உன்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஓட்டு, அந்த வாக்கினுடைய வலிமையை இறங்குதான் உன்னை தேடி வர்றான். நீ அந்த ஓட்டு போடணும்னா உன்னை ஒண்ணு கூட மதிக்க மாட்டான். திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் புறக்கணி. இதுவரை அதிகாரத்தை தொட்டு பார்க்காத நாம் தமிழர் கட்சிக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. உங்களுக்கான போராட்டத்தை களத்தில் நின்று போராடி பெற்று தரதாக முயற்சி பண்றோம். அடுத்த ஒரு சுவரொட்டி, வாக்களிக்க வழியும் இல்லை, பாதுகாக்க காவல்துறை இல்லை. இந்த ஒட்டிருக்கிறாங்க. ஏன் போட்டிருக்கு? அத்தானியை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற ஒரு இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் கொலை செய்யப்பட்டான ஒரு வழக்கு. அதை வந்து கொலை வழக்கா பதிவு செய்ய சொல்லி போராட்டம் பண்றான். ஒண்ணும் இல்லை, எழுதி ஒட்டியிருக்கான் பாருங்க. இனிமே வந்து வாக்களிக்க போறதுக்கு பயமா இருக்கு. இப்ப காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? யாருக்கு அதிகாரத்துக்கு வேலை பார்க்குது? கஷ்டப்படுறவனுக்கா இல்ல அதிகாரத்தில் இருக்கவனுக்கா? ஓட்டு போட வரல, காவல்துறை பாதுகாக்க இல்லைன்னு எழுதி ஒட்டியிருக்கான். இதை விட வேற என்ன அசிங்கம் வேணும்? இவ்வளவுதானே காவல்துறைக்கு வேற என்ன அசிங்கம் வேணும்?
காக்கி சட்டை போட்டுக்கக்கூடியவங்க எல்லாரும் மதிக்கிறோம். இதே காவல்துறையில் நிறைய பேர் நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்க. ஆனா வெளியில பண்ண முடியல. உன்ன மாதிரி கரை வெட்டி கட்டிருக்காங்க டார்ச்சர் நல்லது பண்றாங்கன்னா உனக்கு எங்கேயாவது போட்டுரு. இதே அரண்மனையில நடக்குதா இல்லையா? இதே தேர்தல் ஆணையம் நேராக வருது, நம்ம வண்டியை 10 பேரை செக் பண்றோம். ஐயா டீசல் போட கூட காசு இல்லை, என் வண்டியை நீ 10 பேரை செக் பண்ணி என்ன அனுப்புற? காசு கொடுக்குறவங்க எங்கே கொடுக்குறான்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதை பிடிக்க முடியுமா உனக்கு? அங்கே பிடிச்சாலும் உனக்கு தூக்கி விட்டுருவான், எங்கேயாவது கடைசியில விட்டுருவான், நம்ம குடும்பத்தோட இருக்க முடியாது. அந்த பயம் அங்கே இருக்கு. ஏன் அதை அவன் போட்டிருக்க அந்த சட்டைக்கு போட்டு நேர்மையா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம், ஒரு ஆதரவு கொடுக்கலாம்ல. எங்களை விரட்டாமையாக இருக்கலாம். எங்களை கண்டா மட்டும் பயம். அங்கே நிற்காத, இங்கே நிற்காத, முடிச்சுக்க, சீக்கிரம் கிளம்பு, சவுண்டை குறை, அதை குறை, ரோடை மறைக்காத. மற்ற நேரம் என்ன ரோடை மறைக்காம தனியாக போடுறான். எவ்வளவுதான் மிரட்டல் இதெல்லாம். இந்த மிரட்டலுக்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களோ உறுப்பினர்களோ யாரும் பயப்பட போறதில்லை. இது இனி மாறிடும். வேட்பாளர் எப்படி கேள்வி கேட்கிறான் பார்த்தீங்களா இல்லையா? உதயநிதியிலிருந்து அண்ணாமலையிலிருந்து எல்லாரும் ரோட்ல விட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்கிறான்? நீ உன் கட்சி என்ன பண்ணுச்சுன்னு அவனை பூரா அடிக்கிறது. அதையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு காவல்துறை. அண்ணாமலையை கேள்வி கேட்டானு ஒருத்தன் அடிச்சிருக்கான் விட்டு. அவனை தட்டி கேட்க முடியல. ஒரு பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுக்கு வர்றதுக்கு யோசனை. அடுத்து இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். அறந்தாங்கி நகராட்சியிலே 27 வார்டு போயிட்டு வந்தோம். ஒரு வார்டுலையும் சாக்கடை இல்லை, சாலை வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, மின் இணைப்பு வசதி இல்லை. அப்புறம் பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு என்ன பண்றது? அறந்தாங்கி நகராட்சியோட நிர்வாகமே உன்னால சரி பண்ண முடியல. பாராளுமன்றம் போய் என்ன பண்ண போற? ஒரு ஏரியாலையும் போக முடியல, சுத்த நாத்தம் தான். சாக்கடை முழுமையா குப்பை அடைச்சிருக்கு, அதை கூட சரி பண்ண முடியல. மக்கள் தயவு செஞ்சு சொல்ற பொய் பித்தலாட்டம் பிராடை வந்து காதுல வாங்கக்கூடாது. கண்டா வர சொல்லுங்கன்னு எழுதி விட்டுங்க ஒரு போஸ்ட். நவாஸ் கனியை காணும். நவாஸ் கனி எங்க இப்ப வருவார் தேர்தலுக்கு, அப்புறம் 5 வருஷம் கழிச்சு வருவார், அப்ப பாத்துக்கலாம். அதனால தயவு செய்து நாம் தமிழர் கட்சிக்கு பொதுமக்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு வேட்பாளர் சார்பாகவும் நகர நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழ்.